நகைக்க ஒரு காலம் இருக்குன்னா யுத்தம் பண்ண ஒரு காலம். உன் பிரச்சனையோடு இருக்கிறனா இது யுத்த காலம். சொல்லுங்க பார்க்கலாம், நான் யுத்த காலத்துல நின்று கொண்டிருக்கிறேன்.
I'm in the time of
ஒருவேளை நீ யுத்த காலம் இல்ல, யுத்த காலம் வரப்போகுதுன்னு அர்த்தம். Preparation.
You have to prepare.
டெய்லியும் ஒரு மணி நேரம் உன் வாழ்க்கையில ஜெபிச்சுன்னா யுத்த காலத்தை ஈஸியா சமாளிக்க முடியும்.
If you pray daily for 1 hour, you can easily
ஒரு மணி நேரம் ஜெபம். பாஸ்டர் எனக்கு டைம் இல்லை. ரொம்ப நம்மலாம் வந்து ரொம்ப கலெக்டர் காட்டிலும் சிஎம் காட்டிலும் ரொம்ப பிஸியாக தான் இருக்கிறோம். தவிர நமக்கு ஒரு மணி நேரமும் இல்லை 5 நிமிஷம் கூட கிடைக்காது.
we tell that
ஆனால் இன்ஸ்டாகிராம் யூடியூப்ல வந்து பல மணி நேரம் உட்கார்ந்து இருப்போம்.
we spend hours in the mobile instead of praying.
hallelujah. விசுவாசிக்கிறாமேன்னு சொல்லுங்களேன். ஜெபிச்சிங்களா? நேரமே இல்லை pastor.
We say we don't have any time.
சபைக்கு போனியா? நேரமே இல்லை பாஸ்டர். விடுதலை அவர் கத்தர் சொல்வார், எனக்கு நேரமே இல்லை, நீ போப்பா, கடந்து போப்பா. எனக்கு குழந்தையே இல்லை, அவர் சொல்லுவார், எனக்கு நேரம் இல்லை, நீ கடந்து போ. எனக்கு வேலை இல்லைன்னு, எனக்கு நேரம் இல்லை, உனக்கு ஆசீர்வாதத்துக்கு நீ கடந்து போ.
And God will reply.